வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது கிரகங்களின் ஆட்சியினால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நடக்கும் என்பதை அவ்வப்பொழுது பார்த்து வருகிறோம். இன்றைய இந்த பதிவில் நீங்கள் இந்த பனிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த திதியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். வளர்பிறை காலத்தில் பதினைந்து திதிகளும் தேய்பிறை காலத்தில் பதினைந்து திதிகளுமாக மொத்தம் முப்பது திதிகள் ஒரு மாதத்தில் இருக்கும். இந்த பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பௌர்ணமியும் மாதம் ஒரு முறை மாறி மாறி வந்து போகும். இந்த மாதிரி நேரங்களில் நல்ல காரியங்கள் செய்யவும் சுப காரியங்கள் செய்யவும் திதிகளை பார்க்கிறார்கள். இந்த திதிகள் சில ராசிகளை பாதிக்கிறது. அப்படி எந்த ராசிக்காரர்கள் எந்த thithi என்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்கள் சஷ்டி திதியில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் சதுர்த்தி thithi, திரையோதசி இந்த இரண்டு திதிகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் பஞ்சமி thithi, அஷ்டமி thithi, சதுர்த்தி thithi இந்த மூன்று திதியிலும் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் சப்தமி இந்த திதியில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் திருதியை, சஷ்டி, நவமி, தசமி, திரையோதசி இந்த ஐந்து திதிகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி இந்த மூன்று திதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை பிரதமை, துவாதசி இந்த இரண்டு திதிகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை நவமி, தசமி இந்த இரண்டு திதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை துவிதியை, சப்தமி, ஏகாதசி, சதுர்தசி இந்த நான்கு திதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை பிரதமை, திருதியை, துவாதசி இந்த மூன்று திதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை சதுர்த்தி திதியில் கவனமாக இருக்க வேண்டும். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை துவிதியை, ஏகாதசி, சதுர்த்தசி இந்த மூன்று திதிகளில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஐந்து பறவைகளுக்குள் அடங்கும். இந்த முறையில் ஒருவர் பிறக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் அவருக்கான பறவை தீர்மானிக்கப்படுகிறது. இந்த வளர்பிறை தேய்பிறை திதிகளில் ராசிக்காரர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த நாட்களில் மற்றவர்களிடம் பழகும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் பௌர்ணமியிலிருந்து சந்திரன் தினமும் சிறிது சிறிதாக தேய்வது தேய்பிறையாகும். முதல் நாள் பெயர் பிரதமை, இரண்டாம் நாள் துவிதியை, மூன்றாம் நாள் திருதியை, பின்பு சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என அமாவாசையில் சென்று முடியும். இந்த காலங்களில் சந்திரன் தேய்வதால் கிருஷ்ணபட்சம் அல்லது தேய்பிறை திதிகள் என இவை அழைக்கப்படும். ஜோதிடத்தில் நல்ல நாட்கள் பார்க்க இந்த திதிகள் உதவும். வளர்பிறை காலத்தில் குறிப்பிட்ட திதியின் அதிதேவதையை வணங்கிவிட்டு சுப காரியங்களை செய்வது விசேஷமான பலன்களை தரும். தேய்பிறை காலத்தில் சுப காரியங்கள் செய்வதென்றால் பஞ்சமிக்குள் செய்வது உத்தமமாக இருக்கும். தேய்பிறை பஞ்சமி வரையிலும் வளர்பிறை காலம் போல் பலன் உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆக ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த திதிகள் சரிவரும், எந்தெந்த திதிகள் சரிவராது என்பதை தெரிந்து கொண்டு காரியங்களை செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி நமக்கு சாதாரணமாக கிடைத்துவிடும்.